தமிழகம் முழுவதும் தீயாக பரவும் annamalai வீடியோ. ஆமா, அப்படியே இருக்கே. விழி பிதுங்கிய முதல்வர். நாற்பது தொகுதிகளில் பெற்ற வெற்றியை கொண்டாட காத்திருந்த திமுகவினருக்கு கள்ளக்குறிச்சி சம்பவம் பெரும் தலைவலியாக மாறியுள்ள நிலையில் சட்டசபையில் நடந்த நிகழ்வுகள் குறித்து annamalai பொதுவெளியில் ஊடகத்தினர் மத்தியில் பேசிய பேச்சுக்கள் பெரும் தலைவலியை உண்டாக்கியுள்ளது. அதிலும் குறிப்பாக கள்ளக்குறிச்சியில் இறந்தவர்கள் வீடு எல்லாம் எப்படி எந்த மாதிரி நிலையில் உள்ளது பார்த்தீர்களா? ஆனால் திமுக அமைச்சர் முத்துசாமி எம்எல்ஏக்களுக்கு புதிய வீடு கொடுப்பது குறித்து பரிசீலனை செய்யப்படும் என குறிப்பிட்டுள்ளார். இது எவ்வளவு பெரிய தவறு என சுட்டிக்காட்டினார் annamalai. அவ்வளவுதான். இந்த வீடியோ தற்போது தமிழகம் முழுவதும் உழைத்து சாப்பிட்டு எப்படியாவது ஒரு வீட்டை கட்டிவிட வேண்டும் என காத்திருந்த பலரது கவனத்தை பெற்றுள்ளது. நாமெல்லாம் வீடு கட்ட வேண்டும் என ஓடிக்கொண்டிருக்கிறோம். வீடு கட்ட வாங்கிய கடனை கட்ட ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அரசாங்கத்தில் முக்கிய பொறுப்பில் உள்ள அமைச்சர் ஒருவர் இப்படி சிரித்து கொண்டு மக்கள் வேதனையை பதிலாக கூறுகிறாரே என பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
சட்டப்பேரவையில் ஒரு காமெடி நடந்துச்சு. நண்பர்கள், நீங்களா பிஸியா இருந்திருப்பீங்க, பத்திரிகை நண்பர்கள் நீங்க பாத்துருக்கணும். ஒரு காங்கிரஸ் எம்எல்ஏ எந்திரிச்சு கேட்கறாங்க இந்த சட்டப்பேரவையில, இந்த எம்எல்ஏக்களுக்கெல்லாம் புதுசா வீடு கட்டி கொடுங்க அப்படின்னு. இன்னைக்கு காங்கிரஸ் காங்கிரஸ் சட்டப்பேரவை எம்எல்ஏ ஹுசைன் மௌலானா அவர்கள் சட்டப்பேரவையில கேள்வி, அந்த எம்எல்ஏக்கெல்லாம் புது வீடு கட்டி கொடுங்க. வீட்டு வசதித்துறை அமைச்சரும் அண்ணன் முத்துசாமி தான். முதல் ஆளா எந்திரிச்சு எம்எல்ஏக்களுக்கு நிச்சயமாக வீடு கட்டி கொடுக்கப்படும் அப்படின்னு சிரிச்சுட்டு சொல்றாரு. ஆனா கள்ளக்குறிச்சியில மட்டும் அவங்க குடிசை வீட்டுல இருக்கணுமா? அவங்க இருபத்தஞ்சு ரூபா பாக்கெட் சாராயம் குடிக்கணுமா? அவங்க சாவணுமா? ஆனா சட்டப்பேரவையில அவர் கேட்பாராமா கூட்டணி கட்சி வீடு கட்டி கொடுங்கன்னு. அதே புரோஹிபிஷன் ministermuthusamy அவர்கள் வீட்டு வசதித்துறை அமைச்சரா இருக்கிற அவர் முத்துசாமி அவர் சொல்றாரு, இல்ல இல்ல வீடு கட்டி கொடுக்கணும். எவ்வளவு வெட்க கேடுனா இன்னைக்கு பேசுற சப்ஜெக்ட் அது. கள்ளக்குறிச்சியில் இருக்கக்கூடிய ஐம்பத்தஞ்சு பேர் வீட்டை போய் பாருங்க, வீட்டுக்குள்ள கால் வைக்க முடியாது. பத்துக்கு பத்து வீடு, நாலஞ்சு பேர் டென்ட்ல தங்கி இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் வீடு வேண்டாம், ஆனா எம்எல்ஏக்கு ஒரு வீடு வேணும். இதுதான் இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல். அதனால் இந்த கூட்டணி கட்சி ஒருவரை ஒருவரை பாராட்டிக் கொள்வது உண்மையாலுமே மக்கள் இதை பார்த்து அழுவுறதா சிரிக்கிறதான்னு தெரியாம இருக்கிறாங்கன்னா.
இந்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் அரசியல் அரசு.
ஆனா இந்த இது வந்து கள்ள இது இடைத்தேர்தலை எதிரொலிக்குமா இது எப்படி?
அண்ணா நீங்க சொல்லுங்க அண்ணே, இதுல என்னங்க அண்ணே அரசியல்? நீங்க சொல்லுங்க அண்ணே, இதுல அரசியல் என்னங்க அண்ணே நடந்திருக்கு? கேள்வி கேட்கிறோம். இது ஏதோ கல்வராயன் மலையில ஒரு கிராமத்துல, மலை உச்சி கிராமத்துல இது நடக்கல. கள்ளக்குறிச்சியினுடைய மைய புள்ளியில டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து நூறு மீட்டர்ல டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல நடந்திருக்கு. இதைத்தான் கேட்கிறோம். இது எப்படின்னா அரசியல்? ரெண்டாவது, முதலமைச்சர் ஏன் வரலன்னு கேட்கிறோம். இங்க தமிழ்நாட்டுல ஒரு ஸ்டைலு, நாய் செத்து போச்சுன்னா பிரதமர் வரணும். என்னங்க, சென்னையில தெருநாய் செத்து போச்சுன்னா பிரதமர் ஏன் வரலன்னு கேட்கிற திமுக கூட்டம். ஆனா கள்ளக்குறிச்சியில ஐம்பத்தஞ்சு பேர் செத்து போயிருக்கிறாங்க, ஏன் முதலமைச்சர் போகல? அதனால இதைத்தான் நாங்க திரும்ப கேட்கிறோம். ஹத்ராஸ்ல நடந்ததுன்னா மெழுகுவத்தி பிடிக்கக்கூடிய கனிமொழி அக்கா எங்கனா போனாங்க? ராஜஸ்தான் குடிசையில ஒரு நிகழ்வு நடந்தா அறிக்கை கொடுக்கக்கூடிய சமூக ஆர்வலர் எங்க போனாங்க? இதை கேட்டால் எப்படிங்க அது அரசியல் ஆகும்?
இது வன்கொடுமை தடுப்பு சட்டம் இது பதியணுங்கிற கருத்து வந்திருக்கு.
ஆனா இன்னைக்கு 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 வந்து கடிதம் எழுதியிருக்கிறோம்.
நீங்க அதை வலியுறுத்துறீங்க.
இன்னைக்கு மறுபடியும் உள்துறை அமைச்சருக்கு இரண்டாவது கடிதம் எழுதியிருக்கிறோம். National Commission for S C community, அதாவது பட்டியலின சகோதர சகோதரிகளுக்கான தேசிய ஆணையம் தமிழகத்திற்கு உடனடியா வரணும். அவங்க கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று சகோதர நாற்பத்தி மூன்று சகோதர சகோதரிகள் பட்டியலினத்தை சார்ந்தவங்க, பத்து பேர் பழங்குடி இனத்தை சார்ந்தவங்க, கிட்டத்தட்ட தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பட்டியலின பழங்குடி இனத்தை சார்ந்தவங்க. அப்படிங்கறதுனால அந்த ஆணையம் உடனடியா வந்து பார்க்கணும். அந்த ஆணையம் மாநில அரசுக்கு அறிவுறுத்தணும், எஸ்சி எஸ்டி கேட்ட சேர்த்துங்க, அதுல ஒரு காம்பன்சேஷன் வரும். எஸ்சி எஸ்டி ஆக்ட் போட்டுட்டீங்கன்னாங்கன்னா அதுல ஆட்டோமேட்டிக்கா மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் தனியா ஒரு காம்பன்சேஷன் இருக்கு, அந்த பணமும் வரணும். ஆனா இது வந்து இன்னைக்கு ஆர்குமெண்ட்டே கள்ளச்சாராயம் குடிச்சவங்களுக்கு காசு அது ஆர்குமெண்ட் இல்லைங்கண்ணா. That is not an argument at all.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.